வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் இண்டி கூட்டணி தலையில இடி விழுந்த மாதிரி ஆகி போயிருச்சு. என்டிஏ மகாராஷ்டிரால இருநூத்தி முப்பத்தி ஏழு தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. மகா விகாஸ் அகாடி வெறும் ஐம்பது தொகுதிகளை மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. பாஜக மட்டும் எவ்வளவு தெரியுமா? என்டிஏ வெற்றி பெற்ற இருநூத்தி முப்பத்தி ஏழுல bjp மட்டும் நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி. ஹிஸ்டாரிக் விக்டரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் செலிப்ரேஷன் மூட்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்படி bjp இந்த சாதனையை படைச்சாங்க? ஆறு மாசத்துக்கு முன்னாடி மக்களவை தேர்தல் முடிவு இண்டி கூட்டணிக்கு ஃபேவரா வந்துச்சு. எப்படி இந்த சட்டமன்ற தேர்தல் என்டிஏவுக்கு ஃபேவரா வந்துச்சு? இந்த ஆறு மாத காலத்துல என்ன எல்லாத்தையும் bjp மாத்தினாங்க, என்ன கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணாங்க அப்படிங்கிற சில தகவல்கள் இப்ப வெளி வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பாத்தீங்க அப்படின்னா, நாம் ஒன்றுபட்டு இருப்பதே பாதுகாப்பு அப்படிங்கிற கேம்பெயினை bjp முன்னெடுக்கிறாங்க. அது என்னப்பா அப்படின்னா, இண்டி கூட்டணி ஹிந்து மக்களை ஜாதி ரீதியாக பிளவுபடுத்த வந்து பாக்குறாங்க. அப்படி நம்ம அதுல ஏமாந்து நம்ம பிரிஞ்சிடக்கூடாது, நம்ம ஒன்றுபட்டு இருப்பதே நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற கேம்பெயினை மகாராஷ்டிரா முழுவதும் bjp கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இந்த கேம்பெயின் பொதுமக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை வாங்கியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஏழை மற்றும் நடுத்தர வீட்டு பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக அவங்களுக்கு உதவித்தொகையாக லடுக்கி பெகன் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. திமுக கவர்மெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் மாதம் உரிமை தொகையாக ஆயிரம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஜெயிச்ச பிறகு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல சேஞ்சஸை கொண்டு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, தேர்தல் அறிக்கையிலே அவங்க எல்லாம் சொல்லலை, ஆயிரத்தி ஐநூறு ரூபா, அதுவும் கரெக்டா ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இருக்காங்களே அவங்களுக்கு உதவித்தொகையாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் வந்து பண்றாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லடுக்கி பெகன் யோஜனா இந்த மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பாஜக என்டிஏ மகாராஷ்டிரால ஆட்சி மறுபடியும் அமைத்தவுடன் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையில வந்து சொல்றாங்க. இதற்கு மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. மக்களவை தேர்தலில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஆறு சதவீதமாக இருந்த பெண்களுடைய வாக்கு சதவீதம் இந்த அசம்பிளி தேர்தலில் அறுபத்தி ஐந்து விழுக்காடாக உயருது. அறுபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு ஒரு சதவீத பெண்கள் இந்த மகாராஷ்டிரா அசம்பிளி தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப லோக்சபா தேர்தலை விட ஆறு விழுக்காடு பெண்களுடைய வாக்குகள் அதிகரிக்குது. இது அப்படியே bjp க்கு தான் போயிருக்கு அப்படிங்கிற தகவலை பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, மராத்தியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மராத்தியர்கள் வந்து அவங்களுடைய இடஒதுக்கீடை வந்து பாஜக ஆதரிக்கக்கூடிய பல கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க. இது மராத்திய மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை வாங்கி கொடுத்துச்சு bjp க்கு. நாலாவது, மராத்தியர்கள் அல்லாத ஓபிசி மக்கள் இருக்காங்களே, அவங்களுடைய அவங்களுக்காக பல நலத்திட்டங்களை கடந்த இரண்டரை வருடங்கள்ல bjp பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் bjp க்கு ஒரு நல்ல ஒரு நேமா வந்து வாங்கி கொடுத்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி விவசாயிகள், மகாராஷ்டிராவில் விவசாயிகளுடைய பாப்புலேஷன் அதிகம். விவசாயிகளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணாங்க. ஒன்று, நீர் தட்டுப்பாடு இருந்துச்சு, அதை வந்து சால்வ் பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டாவது, வெங்காய ஏற்றுமதி இருக்குது பார்த்தீங்களா, வெங்காயத்தை எக்ஸ்போர்ட் பண்ணணும், அதற்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக வெங்காய விவசாயிகள் வந்து கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. அதை நிறைவேற்றி கொடுத்தாங்க. வெங்காய ஏற்றுமதிக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. அடுத்து அதிக ஈரப்பதம் இருக்கக்கூடிய சோயா பீன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை கவர்மெண்ட் கொள்முதல் பண்ணாங்க விவசாயிகள்கிட்ட இருந்து. நாலாவது, பருத்தி விவசாயிகளுக்கு இழப்பீடை வந்து அதிகரிச்சாங்க. இது மாதிரி விவசாயிகளை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய பல திட்டங்களை bjp கவர்மெண்ட் பண்ணுச்சு. அது விவசாயிகள் மத்தியில் நல்ல ஒரு பேரை bjp க்கு வாங்கி கொடுத்துச்சு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் வந்து அந்த நாம் ஒன்றாக இருப்பதே பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த கேம்பெயின். ரெண்டாவது லடுக்கி பெகன் யோஜனா அப்படிங்கிற அந்த ஸ்கீமு, தேர்தல் அறிக்கை ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நூறாக உயர்த்துவோம் அப்படின்னு சொன்னது. மூணாவது, மராத்தியர்களுடைய அவங்க சொன்ன அந்த ரிசர்வேஷனை ஆதரித்து பல கருத்துக்களை முன் வச்சது மூணு. நாலாவது, மராத்தியர்கள் அல்லாத ஓபிசி உடைய நலத்திட்டங்களுக்காக பல்வேறு ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது. அஞ்சாவது, விவசாயிகள் ஃபேஸ் பண்ண பல ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணது. இந்த ஐந்து மகாராஷ்டிராவில் என்டிஏவை பயங்கரமாக ஸ்ட்ராங் பண்ணுச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி ஆர்எஸ்எஸ், ஏபிவிபி, விஹெச்பி, விஸ்வ ஹிந்து பரிஷத்து, இந்த மூணு பேர் ஒன்றாக சேர்ந்து டோர் டு டோர் கேம்பெயின் வந்து பண்ணாங்க பாஜகவுக்கு. வீடு வீடாக போய் கேம்பெயின் வந்து பண்ணாங்க bjp க்கு. ஸோ அது மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துருக்கு அப்படிங்கிற தகவலையும் பார்க்குறோம். இந்த சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அந்த சேருக்கு போட்டி, ஒவ்வொருத்தங்க கூட்டணிக்குள்ள கருத்துக்களை முன்வைக்கிறது, தேவையில்லாத சலசலப்பு, இது தேர்தல் முடிகிற வரைக்கும் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுல என்டிஏ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இது எல்லாத்த விட, இது எல்லா ரீசன்ஸை விட மிக முக்கியமான ரீசன் என்ன தெரியுமா? நரேந்திர மோடி. நரேந்திர மோடி உடைய அந்த பாப்புலாரிட்டி, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மகாராஷ்டிராவில் பண்ண கேம்பெயின், ரோட் ஷோ, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்காக என்டிஏ கூட்டணிக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இது எல்லாம் சேர்ந்ததுனால தான் நூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளை bjp மட்டும் ஜெயிச்சிருக்காங்க, இருநூத்தி முப்பத்தி ஏழு தொகுதிகளை என்டிஏ ஜெயிச்சிருக்காங்க. ஐம்பது வருடங்கள்ல இல்லாத மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து bjp படைச்சிருக்கு. ஆறு மாசத்துக்கு முன்னாடி நிலைமை என்ன, ஆறு மாசத்துக்கு அப்புறம் எப்படி அந்த சூழலை bjp மாத்திருக்காங்க அப்படிங்கிறது இந்தி கூட்டணிக்கே ஒரு பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதான் உத்தவ் தாக்கரே சொல்றாரு, கொரோனா காலகட்டத்தில் என்னை குடும்ப தலைவனாக பார்த்த மராட்டிய மக்களிடம் இதை நான் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டு அழுதிருப்பார் போல. இதெல்லாம் பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.